Hi friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கேழ்வரகு மாவில் தான் pan cake பண்ண போகிறோம். நான் அதுக்காக இருநூற்றம்பது கிராம் ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கூட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். Half teaspoon baking soda add பண்ணியிருக்கிறேன். ஸோ பவுடரும் சோடாவும் மாறிடக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு பிஞ்சு உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு இனி வந்து கேக் பண்ணுறதுக்காக பனானா தேவை. ஸோ ரெண்டு குட்டி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய பழம்னா ஒரு பழம் எடுத்து வச்சுக்கோங்க, குட்டி பழம்னா ரெண்டு பழம் எடுத்துக்கோங்க. இப்படி ரெண்டு பழம் எடுத்து இதை நல்லா வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு கூட சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம வந்து கேழ்வரகு மாவுக்கு வந்து மைதா மாவுக்கு போடுறதை விட கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் கூட சுகர் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கும் கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அப்படி ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ டீஸ்பூனுக்கும் டேபிள் ஸ்பூனுக்கும் வித்தியாசம் மாறிடக்கூடாது. பிறகு நம்ம பேக்கிங் சோடா பவுடரெலாம் போடும்போது மிஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டோன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இனி வந்து ஆயில் தான் ஆட் பண்ணணும். ஸோ நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் வந்து இதில் வந்து கரையாது. ஸோ நம்ம மாவு இதில் போடுவோம்ல, மாவு ஆட் பண்ணும்போது இது வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிரும். ஸோ மொத்தமாக மாவு போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து மாவு ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபோர்க் வச்சு இது பண்ணுறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் இப்படி தான் இருக்குது. இனி வந்து மீதி இருக்கக்கூடிய மாவையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். மீதி இருக்க மாவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து பால் ஆட் பண்ணணும். ஸோ காய்ச்சி ஆற வச்சுனா பால் தான் இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நமக்கு வந்து மைதா மாவுக்கு வந்து அரை கப் பால் தேவைப்பட்டு இதுக்கு வந்து ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக பால் வந்து இதில் தேவைப்பட்டு ஸோ அதை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு பே கொஞ்சம் மாவு வந்து பேட்டருக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம மாவு வந்து ரெடி ஆகியாச்சு. இனி வந்து pan cake பண்ண வேண்டியதான். ஸோ நான் வந்து இதில் pan cake பண்ணி வைக்கிறதுக்காக கொஞ்சம் ஹனி இதில் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம மாவு வந்து தோசைக்கல்ல ஊற்றி எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாவு வந்து தோசைக்கல்ல ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி விடக்கூடாது, லைட்டாக இது பண்ணாலே போதும். இப் இனி வந்து நம்ம இந்த இதை திருப்பி போடணும். இப்போ இந்த பெரிய தோசைக்கல்லானதுனால நான் வந்து மூணு கேக் இதில் மாவு ஊற்றிருக்கிறேன். ஸோ இது வந்ததுக்கப்புறமா இதை வந்து திருப்பி போட்டுக்கோங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ அதுக்குள்ளே கேக்கு இதாயிரும். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ நம்ம மைதா மாவை விட இந்த கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்து தான். ஸோ இந்த மாதிரி இந்த மாவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து லைவாக உங்களுக்கு எந்த மாதிரி கேக் பண்ணேன்னு காமிச்சேன். கேக் வந்து சூப்பராக வந்திருக்கு, pan cake. So நீங்களும் இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் நல்லாயிருக்கும். மைதா மாவை விட இந்த கேழ்வரகு மாவு தான் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம